Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா தலையீத்தில் ஒரு பெரிய சைஸில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஹெச்எஃப்பும் சிந்தியும் கலந்த ஒரு கலப்பின மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கக்கூடிய மாடு. இவ்வளோ பெரிய மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா விலை வந்து பார்த்தோம்னா கம்மியான விலை தான். இவ்வளோ பெரிய மாடு வந்து பார்த்தோம்னா இந்த விலைக்கு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டே பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, தலையீத்து மாடு. மாட்டோட தாய் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த வர்க்க மாடும் வந்து பார்த்தோம்னா ஒரு 15 லிட்டர் 16 லிட்டர் வந்து பார்த்தோம்னா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். தலையீத்து மாடு 2 பல் போட்டிருக்கிறதா சொல்லி விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டது, கிளைமேட் கண்டிஷனுக்கும் வந்து பார்த்தோம்னா அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாட்டோட விற்பனை விலையை வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இவ்வளோ சைஸில் இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 65,000 வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அப்படி சொல்லியிருக்கக்கூடிய அந்த 65,000 வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையில வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 20 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும்னு சொல்லி விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. மாடு வந்து இந்த கண்ணுக்கே எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லி பாருங்கள், என்ன உடல் அமைப்பில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த கண்ணுக்கு கறந்துக்கிட்டு அடுத்த கண்ணுக்கு விற்றிங்கன்னா கூட வந்து பார்த்தோம்னா இப்போ வாங்குற விலையிலேருந்து ஒரு 10-15,000 வந்து பார்த்தோம்னா சேர்த்தே போகுங்க விலை. இந்த மாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்ம விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிள். 2 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, 9 மாத சினையாக இருக்குது. கறவை திறன் தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு 15-16 லிட்டர் வந்து பார்த்தோம்னா கறவை கொடுக்கும். மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தோம்னா 65,000 அனுசரித்து தரலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.